சார், சிவா வீடு தானே? ஆமாம் சார், நான் தான் ஃபோன் பண்ணேன். பேஷண்ட்டுங்க உள்ளதான் சார். ஸ்ட்ரெச்சர் எடுத்துட்டு வாங்க. அழாத சுயம்பு, நம்ம பிள்ளையை எப்படியாவது காப்பாத்திடலாம்.
எப்படிங்க அழாம இருக்க முடியும்?
பெரியம்மா, ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. இம்மா, முதல்ல எதுக்கு பேஷண்ட்டை சுற்றி இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க? அவங்களுக்கு காத்து போகட்டும், விடுங்க.
ஆ சரி.
இப்ப தம்பி, பேஷண்ட்டை தூக்கி இதில் படுக்க வை. ஆ சரிங்கண்ணே. யாராச்சும் ஒருத்தர் தாம்மா ஆம்புலன்ஸ்ல வர முடியும். பொண்ணுக்கு நெருக்கமானவங்க வாங்க.
ஐயா முத்து, நீ ஆம்புலன்ஸ்ல போய்யா, படிச்சவன் ஏதாவது கேள்வி கேட்டா சொல்லுவல்ல.
ஆ சரிங்க அம்மாச்சி. அப்புறம் எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடாதீங்க, வீட்டில் ரெண்டு பேரும் இருங்க. ஏன்னா போலீஸ் கேஸ் ஆகும், போலீஸ் விசாரிக்கிறதுக்கு வருவாங்க.
எப்பா போலீஸ் கேஸ்லாம் வேண்டாப்பா, வெளியே தெரிஞ்சுனா நாலு பேரும் நாலு விதமா பேசுவாவ.
மேடம், போலீஸ் கேஸ் வேண்டான்னா நீங்க நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்ணாமே இருந்திருக்கணும். ஏதாவது கை மருந்து கொடுத்து காப்பாத்திருக்க வேண்டியதானே. சூசைட்னாலே போலீஸ் கேஸ் ஆயிரும் மேடம். வீட்டில் ரெண்டு பேரும் இருங்க.
ஐயோ பூரணி, உன்னை இப்படி ஆம்புலன்ஸ்ல ஏற்றி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டியட்டி. ஐயோ என் பிள்ளை என்னை விட்டு போகுதே. கடவுளே, உனக்கு கண் இல்லையா? பூரணி சுயம்பு நில்லுமா. ஏம்மா அந்த காட்சியை பார்க்காம நான் பத்து மாசம் சுமந்து பெத்தேன் அவளை. இப்படி கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம பண்ணிட்டாளேம்மா. நடந்தது நடந்து போச்சுட்டி, இனி ஆக வேண்டியதை பார்ப்போம். சந்திரு, நீ வீட்டுல இருமா, ஏதோ போலீஸ் வரும் கவல, நடந்தது என்னன்னு சொல்லு. ஆ சரிம்மா, நானு அக்கா மருமவன் மூணு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வரோம்மா. ஆ சரிம்மா, நீ போலீஸ் வந்து தான் எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு நேரா ஆஸ்பத்திரிக்கு வந்துருமா. ஆ சரிம்மா. மருமவனை வாங்க, மெயின் ரோட்ல ஏதாவது ஆட்டோ வருதான்னு பார்த்து பிடிச்சிட்டு போவோம்.
ஆ சரிங்க அத்தை.
மனசை விட்டு தளர விட்டுறாதீங்க மருமவனே.
கடவுளை தான் நம்பி இருக்கேன், என் பிள்ளைய காப்பாத்தி தரணும்.
எம்மாடி, தெருவுல யாரையும் எதுவும் கேட்டவனே எதுவும் சொல்லாதம்மா, என்னத்தையாவது சொல்லி சமாளி. ஆ சரிம்மா. ஏட்டி சந்திரு. ஆ காசிகனிக்கா. ஏ சந்திரு, ஆம்புலன்ஸ் வந்துட்டு போதே, யாருக்கு என்ன செய்து? எம்மாடி சந்திரு, அம்மைக்கு எதுவும் உடம்பு சரியில்லையம்மா? சீத்தலட்சுமி நல்லதா இருக்கா, இப்ப நடந்து போனாலே பாக்கலையோ? ஏட்டி யாருக்கு என்னாச்சு? இக்கா யாருக்கும் எதுவும் இல்லை. அப்புறம் ஏட்டி ஆம்புலன்ஸ் வந்துட்டு போகுது, சும்மா ஏன் வந்துட்டு போவான்? அதுவா, பூரணிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைக்கா. நம்ம ஊருக்கு அவ்வளவா ஆட்டோலாம் கிடையாது பத்தியிலா, அதான் ஆம்புலன்ஸ் வர வச்சிருந்து. சந்திரு, என்ன செய்யுது பூரணிக்கு? ஒன்றும் இல்லைக்கா, நேற்று சாப்பிட்ட சாப்பாடு கொஞ்சம் சரியில்லை, அதான் காலையிலேருந்து வாந்தி பண்ணிட்டே இருந்தா. ராத்திரியும் ஒரே வாந்தி தான், தூங்கவே இல்லை. அதான் ஆட்டோ பிடிச்சி போனால் லேட் ஆகும்ல, அதான் ஆம்புலன்ஸ் வர வச்சிருந்து. அப்படியா? சரிக்கா, நான் வாரேன். ஏட்டி வாந்தி எடுத்ததுக்கு அம்மாவா ஆஸ்பத்திரிக்கு போவாவே? ஏக்க இப்ப கண்டது கரையை தின்னு ஒரே ஃபுட் பாய்சன் ஆயிருது, அப்படி ஆயிருது இப்படி ஆயிருதுன்றாவோ. ஒரே வாந்தி எடுத்துட்டு இருந்தா உடனே ஆஸ்பத்திரிக்கு போயிடணும், இல்லாட்டி உடம்புல இருக்க நீர் சத்துலாம் குறைஞ்சு போயிரும் பார்த்துடுங்க. என்னமோ.
இம்மா, இங்க முத்துப்பாண்டி வீடு எது?
இதான் சார். ஆமா, நீங்க யாரு? நாங்க ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்கோம். அடி ஆத்தி, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்திருக்கியே.
ஆமாம்மா.
நீங்க முத்துப்பாண்டிக்கு வேண்டியவிலா?
ஐயையோ இல்ல இல்ல, அவன் யாருன்னே தெரியாது, நான் யாருன்னு தெரியாது, அவன் யாருன்னு தெரியாது. ஆமா, சின்ன வயசுல இருந்து எனக்கு அவனை தெரியவே தெரியாது. அதுவும் அவங்க அம்மாச்சி அதான் சீத்தலட்சுமி எனக்கு தெரியாது, அவங்க அம்மா சந்திரகனி எனக்கு தெரியாது, அவங்க வீட்டுல எனக்கு யாருமே தெரியாது. என்ன பாட்டியம்மா தெரியாது தெரியாதுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கியே? ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டணுமா? அடி ஆத்தி எம்மாடி, ஏற்கனவே ரெண்டு முட்டியும் கலண்டு போய் தான் கிடக்கு. அப்படியே பின்னாடி திரும்புங்க, இதுதான் முத்துப்பாண்டி வீடு. வெளியே நின்று சத்தம் கொடுத்தீங்கன்னா அவிய அம்மா காரி வருவா. முதையே சொல்ல வேண்டியதானே, அப்புறம் என்ன தெரியாது தெரியாதுன்னுட்டு. வீட்டுல யாருமா? ஆ மேடம். இம்மா நீ தான் முத்துப்பாண்டி அம்மாவா? ஆ ஆமா மேடம். என்னாச்சு மேடம், எதுவும் பிரச்சனையா?
பாட்டி அமைதியா இருக்கணும். மேடம் ரொம்ப கோவக்காரவிய. பிறகு ஸ்டேஷனும் கூட்டு போய் முட்டியை கலட்டிடுவாவே.
அடி ஆத்தி, ஏற்கனவே என் முட்டியெல்லாம் கலண்டு போய் தான் கிடக்கு. ஏட்டி என்னவா இருக்கும்? முத்துப்பாண்டி தேடி போலீஸ்லாம் வருது. ஏக்க இந்த பாரின்னு கீரின்னு போறதுக்கு ஏதோ விசாவா வசாவா என்னதான் ஆர்டர் பண்ணுவாவுல, அதுக்கு போலீஸ் என்கொயரி வருவாங்களாமே. டிவில நான் ஒரு நாள் பார்த்துருக்கேன். ஓ, அந்த வசா எடுக்கிறதுக்கு தான் என்கொயரிக்கு வந்திருப்பாவுல ஒருவேளை. வசா இல்லக்கா விசா என்னதோ. மேடம் கொஞ்சம் வீட்டுக்குள்ள வாரியலா? எம்மா எங்களுக்கு நேரம் இல்லைம்மா, ஆஸ்பத்திரிக்கு வேற போகணும். என்ன டீ இது, போலீஸ்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தானே போகணும், இந்த பொம்பளை என்ன ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொல்லுது? இங்கேயே வச்சு சொல்லுமா, என்ன நடந்துச்சோ ஒன்று விடாம சொல்லணும், எஃப்ஐஆர் போட வேண்டியிருக்கு. என்ன டீ எஃப்ஐஆருங்காவோ, விட்டா என்கவுண்டரே போட்டுருவா உங்களையே. அடி ஆத்தி, எம்மாடி உங்க கண்ணை பார்த்து நான் பயந்துட்டேன் சார்.
பாட்டி அமைதியா இல்லைன்னு வச்சுடுங்க, அடுத்த என்கவுண்டர் உங்களுக்கு தான்.
அது வந்து மேடம். ஏம்மா வந்து போயின்லாம் இழுக்க கூடாதுமா, என்ன நடந்துச்சோ அதை அப்படியே சொல்லுங்க. நல்லாதான் இருந்தா மேடம், நேற்று நைட்டு நான் தான் இட்லி கொண்டு கொடுத்தேன் சாப்பிடுமான்னுட்டு. நல்லா இருந்த பிள்ளை எதுக்குமா விஷத்தை குடிக்குது? அடி ஆத்தி, விஷத்தை குடிச்சிட்டாளா? ஏட்டி பஞ்சு, என்னட்டி சொல்லுது இந்த அம்மா, விஷத்தை குடிச்சிட்டுன்னு சொல்லுது? நானும் உங்க கூட தானக்கா இருக்கேன், என்ன நடக்குன்னு கேட்போம். அது வந்து மேடம். ஏம்மா உண்மையே மறைக்காம சொல்லுங்கம்மா, அப்பதான் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிவான்னு ஒரு பையனை காதலிச்சா மேடம். சரி, அவ காதலிச்சது எங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா எங்க வீட்லயும் சம்மதம் சொல்லல, அந்த பையன் வீட்லயும் சம்மதம் சொல்லல. இவளுக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்தோம். அந்த பையனுக்கு நேத்து வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயதார்த்தம் நடந்துட்டு, அதை கேள்விப்பட்டதும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டா மேடம். எந்த மாதிரி பண்ணிக்கிட்டா நல்லா தெளிவா சொல்லுங்க. நேற்று ராத்திரி எப்பயும் போலதான் இருந்தா மேடம். நான் தான் போய் சாப்பிட்றதுக்கு இட்லிலாம் கொடுத்துட்டு வந்தேன். அப்ப என்கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருந்தா. காலையில இவ்வளவு நேரம் ஆகியும் என்ன எந்திரிச்சு வரலேன்னு ரூமுக்கு போய் பார்த்தோம். பார்த்தா இந்த மாதிரி விஷத்தை குடிச்சிட்டா மேடம். என்னம்மா இது, இந்த மாதிரி சூழ்நிலையில பிள்ளைய தனியா விடக்கூடாதுன்னு தெரியாதா? அவ கூட யாருமே இல்லையா? இல்ல மேடம், அக்காவும் அத்தானும் கோயிலுக்கு போயிருந்தாங்க. அவ மட்டும்தான் தனியா இருந்தா. கரெக்டா எத்தனை மணிக்கு விஷம் குடிச்சாங்கன்னு என்ன ஏதுன்னு ஏதாவது தெரியுமா? நான் இட்லி கொடுக்கும்போது ஒரு பத்து பத்தரை இருக்கும் மேடம். காலையில எத்தனை மணிக்கு போய் பார்த்தீங்க? ஒரு எட்டு மணி. அப்போ கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணின்னு வச்சாலும் எட்டு மணி நேரம் அந்த பிள்ளை யாரும் பார்க்காம இருந்திருக்கியே, அப்படிதானே? ஆமா மேடம். சரி, இவ்வளவுதானா, வேற ஏதாவது நடந்துச்சா? இல்ல மேடம், இவ்வளவுதான். சரி, நான் எஃப்ஐஆர் போட்டுக்கிறேன். மற்றது நான் ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர் கிட்ட விசாரிச்சுக்கிட்டேம்மா. சரிங்க மேடம், போலாமா சார்?
ஆ மேடம் போலாம்.
ஏட்டி சந்திரி. ஆ ஏக்க ஏட்டி பூரணி ஏட்டி விஷத்தை குடிச்சிட்டா? ஆமாக்க. ஏம்மா எங்ககிட்டலாம் ஒரு வார்த்தை கூட சொல்லல, சும்மாதாக்க. பாத்தியாட்டி ஊமை கொட்டா மாதிரி இருந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய விஷயத்த மறைக்க பார்த்துச்சு. இப்ப போலீஸ் வர போய் நமக்கு தெரியுது. இல்லைன்னா இவ்வளவு உண்மையா சொல்லுவாளுவே, வீட்டுக்குள்ளேயே மூடி மறைச்சிருப்பாளுவ. ஆமாக்க பாருங்களா, விஷம் குடிச்சிருக்கு அந்த பிள்ளை, ராத்திரி முழுக்க கிடந்திருக்கு, யாரும் பார்க்காம தானே இருந்திருக்காவே. ஆமாட்டி போனா போதுன்னு விட்டுருப்பாளுவ. ஐயே ஏக்க அப்படிலாம் இருக்காது, யாரு கண்டா? இருந்தாலும் இந்த பிள்ளை இப்படி பண்ணிருக்க கூடாது பாத்தியலக்க. ஆமாட்டி.
தம்பி, நீங்க ரிசப்ஷன்ல பேஷண்ட் பேர்ல ஒரு அட்மிஷன் போட்டு வந்துருங்க. ஆ சரிங்கண்ணா. நேராக ஐசியூக்கு தான் கொண்டு போவோம். நீங்க அட்மிஷன் போட்டுட்டு அங்க வந்துருங்க. ஆ சரிங்கண்ணா. சிஸ்டர், அட்மிஷன் போடணும்.
சொல்லுங்க சார். ரிசப்ஷன்ல யாருமே இல்லையே. சரி சொல்லுங்க, நானே போடுறேன்.
நீங்க டாக்டரா?
பார்த்தா எப்படி தெரியுது sir?
Sorry doctor.
Patient name சொல்லுங்க.
பூர்ணிமா.
வயசு?
இருபத்தி அஞ்சு.
என்ன ப்ராப்ளம்? எதுக்காக அட்மிட் ஆயிருக்காங்க?
சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ ஓகே, அட்மிஷன் போட்டாச்சு சார். என்ட்ரி அமௌண்ட் பதினஞ்சாயிரம் ரூபா கட்டணும்.
பதினஞ்சாயிரமா?
ஆமாம் சார், இந்த அமௌண்ட் கட்டினா தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடக்கும்.
டாக்டர், ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்லுங்க டாக்டர், நான் எப்படியாவது கட்டிடுறேன்.
இல்லை சார், எங்கள் ஆஸ்பத்திரி ரூல் அப்படிதான், அமௌண்ட் கட்டினா தான் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க.
என்ன டாக்டர் இப்படி பொறுப்பு இல்லாம சொல்றீங்க? எங்க அக்கா அங்க உயிருக்காக போராடிட்டு இருக்கா. இந்த நேரத்துலயும் அமௌண்ட் கட்டினாதான் நாங்க பாப்போம்னு சொல்றீங்க. உங்களுக்கு இது நியாயமா இருக்கா?
சார் என்கிட்ட கோவப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. இந்த ஹாஸ்பிட்டல் ரூலே அதுதான். நான் இங்கே ஜாப் பார்க்குறேன், அவ்வளவுதான். என்கிட்ட கோவப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரமாக அமௌண்ட் கட்டுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஸ்பீடாக ட்ரீட்மெண்ட் நடக்கும். கொஞ்சம் சீக்கிரமாக அமௌண்ட் பார்த்து கட்ட பாருங்க.
பதினஞ்சாயிரமா? கடவுளே, கையில அஞ்சு பைசா இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்?
ஐயா முத்து, டாக்டர் பாத்தியா? என்ன சொன்னாவ? பூரணி இப்ப எப்படி இருக்கா? கண்ணு முழிச்சிட்டாளா? ஏதாச்சும் பேசு முத்து.
பெரியம்மா, பூரணியை ஐசியூக்கு கூட்டு போயிருக்காங்க.
என்னது ஐசியூக்கா? டாக்டர் என்ன சொன்னாவையா? எதுவும் பிரச்சனை இல்லல்ல?
அது வந்து பெரியம்மா,
ஐயா தயங்காம சொல்லையா.
டாக்டர் இன்னும் பார்க்கல பெரியம்மா.
என்னது டாக்டர் பார்க்கலையா? என்னையா சொல்ற?
ஆமாம் பெரியம்மா, என்ட்ரி பீஸ் பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டினாதான் பேஷண்டே பார்ப்பாங்களாமா.
கடவுளே, இது என்ன புது கொடுமை. ஐயா முத பிள்ளை உயிரை காப்பாத்த சொல்லையா, அதுக்கப்புறம் நம்ம எவ்வளவு பணம் வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
நான் எவ்வளவோ சொல்லிட்டேன் பெரியம்மா, ஆனா ஃபீஸ் கட்டினாதான் பாப்பாவலாம்.
ஐயா அப்புறம் ஏன் இந்த ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்தா? வா வேற ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
அம்மாச்சி, எல்லா ஆஸ்பத்திரிலையும் கேட்டு பார்த்தோம், சூசைட் பண்ணவங்களும் உள்ளே எடுக்க மாட்டாங்களாமா. இந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் உள்ளே எடுத்தாங்க அம்மாச்சி.
கடவுளே. ஐயா முத்து, வாண்டை இருந்தனா போட்டு கேட்டையா. பெரியம்மை எப்படி அது உனக்கு தந்துருவேன். உன் காலில் வேணாலும் விழுறேன் ஐயா.
ஐயோ பெரியம்மா, பெரியம்மா ஏன் இப்படிலாம் பண்றீங்க? எந்திரிங்க பெரியம்மா.
எனக்கு வேற வழி தெரியலையா. என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க. உன்னை, உன் பொண்டாட்டிய, உங்க அம்மைய மூணு வரையும் நான் படுத்தாத பாடு கிடையாது. ஆனா அதையெல்லாம் மனசுல வைக்காம இன்னைக்கு என் பிள்ளைக்கு சுட்டி நீ பின்னாடியே ஓடி வந்திருக்க பாத்தியா? எப்படியாவது என் பிள்ளைக்கு பணம் கட்டி என் பிள்ளைய காப்பாத்தி கொடுத்துறியா? உன் காலுக்கு நான் ஒரு செருப்பா இருப்பேன்.
ஐயோ பெரியம்மா எந்திரிங்க பெரியம்மா, எல்லாரும் பார்க்காத. பெரியம்மா நான் பார்த்துக்கிட்டேன் பெரியம்மா, நீங்க தைரியமா இருங்க.
ஆ சரியா.
அம்மாச்சி இங்கேயே இருங்க, நான் எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணிட்டு வரேன்.
ஆ சரியா, கொஞ்சம் சீக்கிரமா வா.
ஆ சரிங்க அம்மாச்சி.
எம்மா என் பிள்ளைய காப்பாத்திடலாமாம்மா? எம்மடி சயம்பு அழாதடி, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைய காப்பாத்திட்டு தான் இந்த ஆஸ்பத்திரியில இருந்து போறோம். இந்த பிள்ளைக்கு கொஞ்சமாட்ட அறிவு இருக்கான்னு பாத்தீங்களம்மா? நம்ம அப்பா அம்மா இவ்வளவு கஷ்டப்படுது அவளை, நம்ம இப்படி போயிட்டோம்னா அவ என்ன பண்ணுவாவே? நம்மளை விட்டு அவங்களுக்கு வேற யாரும் இல்லையே. நம்ம இந்த மாதிரி பண்றோமே, கொஞ்சமாட்ட அறிவு இருக்காம அந்த பிள்ளைக்கு. விடுட்டி, நடந்தது நடந்து போச்சு. இனி அதையே சொல்லி அழுது என்ன பிரயோஜனம்? ஆஸ்பத்திரியை பார்த்தா ரொம்ப பெருசா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை திரட்ட பாருங்கட்டி.
சுயம்பு தைரியமா இரு, நம்ம பிள்ளைக்கு ஒன்றும் நடக்காது.
ஏங்க பணம் கட்ட சொல்றவள என்னங்க செய்யறது? நம்ம கையில ஒத்த பைசா இல்லையே.
நான் போய் பார்த்துட்டு வரேன் சுயம்பு, நீ தைரியமா இரு.
எங்கெங்க போறிய?
என் கூட வியாபாரம் பண்ணவங்களாம் இப்ப பெரிய நிலைமையில இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு ஏதாவது பணம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிங்க.
அத்தை பார்த்துக்கிடுங்க.
ஆ சரி மருமோனே. அழாதட்டி, தைரியமா இரு, நம்ம பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது.